ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈண்டெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஊஞ்சல் தாலாட்டம்மனை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருந்துட்டு இருக்காங்க மேல்மலையனூர் அங்காளம்மன் வந்து. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் வந்து இன்னைக்கு வந்து அங்கத்தை பாதியாக கொடுத்துட்டு சிவனுக்கு தன்னுடைய பாதியை கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே மட்டும்தான் சிவனுடைய உருவச்சிலையை பார்க்கலாம். சிவனுடைய உருவச்சிலை வந்து சின்னதாக இருக்கும், அம்பாளுடைய உருவச்சிலை பெரிதாக இருக்கும். ஏன்னா அங்காளம்மன் என்பது மேல்மலையனூர்னாவே அது அங்காளம்மன் தான். ஏன்னா சிவனும் தான் கூட இருக்கிறாரு. அது நிறைய பேர் தெரியுதில்லை. அங்காளம்மன் மட்டும்தான் இருக்கிறாங்களான்னா நிச்சயமாக இல்லை. அங்காளம்மன் சிவனும் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கிறாங்க, சேர்ந்தே காட்சி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இல்லாத தன்னுடைய சாபக்கட்டல் நிவர்த்தியாகி உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன வாக்குறுதி ஆதி காலத்தில் என்ன சொன்னாங்களோ அதை வந்து இன்றைக்கும் காப்பாற்றிட்டு இருக்காங்க. என்னை நோக்கி யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்து அவருடைய பிரச்சனை வந்து சரி பண்ணுற இடத்துல நான் உட்காந்துருக்கேன். புத்தை சுற்றினால் பித்துக்கள் நீங்கும். புத்தா தான் அம்மா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. புத்தில் உட்காந்து தான் அவங்க தவம் கிடந்து அவங்களுடைய சாபம் விமோசனமாகுது, நிவர்த்தி ஆகுது. அதனால தான் புத்தா வடிவம் எடுத்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. புத்தே புத்து குடியிருப்பு பொருளும் சாம்பலும் மசானகரை சற்றே பிறந்தால் போதாதோ சதுர்வே சதுர்வாணி உன் சாபம் மற்றே சுமந்த மசூனார் உடன் பிறப்பே அத்தையான சோழனுக்கு என் நாதியான அங்காளியரே. அதனால் சா சரஸ்வதி சாபத்தால் என்ன பண்ணுறாங்கன்னா தவம் கிடந்து தன்னுடைய கோர வடிவம், அதாவது பார்த்தீங்கன்னா கோர வடிவத்தில் கேள்வி வடிவத்தில் தான் வராங்க. அதனால் அந்த வடிவமானது இந்த இடத்துல வந்த பிறகு தான் அவங்களுக்கு வந்து மாற்றம் கிடைக்கிறது. அதான் மலையனூர் வந்து அக்னி குளத்தில் வந்து குளிச்சுட்டு, ஏன்னா தென்கையிலாயன்னு சொல்லுவாங்க, அப்படியே திருவண்ணாமலை நோக்கி அப்படியே நடைபயணமாக வராங்க. நடைபயணமாக வரும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு இரவு நைட் ஆகிடும். நைட் ஆகும்போது என்னன்னா தாயனூர்ன்ற இடத்துல வந்து தங்குறாங்க. அதுதான் சொல்லுவாங்க தங்கியது தாயனூர். அதுக்கப்புறம் காலையில் எழுந்து என்ன பண்ணுறாங்க, வெடிகாத்தால எழுந்து அப்படியே ஏரிக்கரை ஓரமாக வராங்க. அங்கே தான் ஜடாமுனீஸ்வரன் வந்து விட்டுட்டு வராங்க. அங்கே வந்து ஜடாமுனீஸ்வரன் இன்றைக்கி வந்து இருந்துகிட்ருக்கு ஏரியில் வந்து. அது குலதெய்வத்துக்கு எங்களுடைய குலதெய்வம் அதுதான். ஏன்னா அது வந்து ஜடாமுனீஸ்வரன் கேட்கும்போது எனக்கு யார் வந்து சேவை செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து உன்னுடைய குலதெய்வமாக உன்னை ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ஏரிக்கரை ஓரத்தில் வரும்போது தான் அவங்களுடைய கால் தண்டமானது இது வந்து அதாவது கொலுசானது அந்த இடத்துல வந்து இதுவாகிடுதான். அதனால தான் இது வந்து தண்டகாருண்யம் அப்படிங்கிற ஒரு பேர் இதனுடைய இருக்குது. இந்த மேல்மலையனூருக்கு வந்து தண்டகாருண்யம், அப்புறம் மலையரசம் பட்டினம், அப்புறம் இப்போ மேல்மலையனூராக மாறி இருக்குது.
அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி குடத்தில் வந்து குளிச்சுட்டு இவங்க நேராக வராங்க. நேராக வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நந்தவனம் பூந்தோட்டம். அதனால் இந்த இடத்துல உட்காந்து அவங்க பாம்பு சுரூபமாக உட்காந்து என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு வந்து புத்தாதான் வடிவம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கோயில் கட்டின பிறகு நாலு கால் மண்டபம் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அம்பாள் வடிவம் எடுத்து பின்னாடி வந்து உட்காந்துருப்பாங்க. மக்களுக்கு அத்தனை பேருக்கும் தரிசனத்துக்கு கொடுத்துட்ருப்பாங்க. அவங்க சொல்லும் போது என்னென்னா, என்னை புத்தை சுற்றி வந்தால் பித்துக்கள் நீங்கும். அதனால தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா புத்து மண் பிரசாதமாக கொடுத்துட்ருக்கோம். புத்து மண் தாயத்தில் போட்டு கொடுத்துட்ருக்கோம். சுடுகாட்டு சாம்பல் தாயத்திலேயே புத்து மண்ணை வந்து தாயத்திலையும் போட்டு அடைச்சி தான் கொடுப்பாங்க. ஏன்னா சுடுகாட்டு சாம்பலுக்கு அவ்வளோ பெரிய மரியாதை இருக்குது. மேற்கொண்டு புத்துக்கு வந்து அதிக சக்தி இருக்குது. குழந்தை இல்லாதவங்களாம் வந்து வேண்டி நின்று அந்த புத்து மண்ணை வாங்கி சாப்பிடுவாங்க. சும்மா சாப்பிட்றதுனா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அம்மாவை அந்த மனசில் வேண்டிக்கிட்டு, எனக்கு வந்து குழந்தை இல்லைம்மா, அதனால் என்னுடைய எனக்கு வந்து குழந்தையாக வந்து பிறக்கணும்னு சொல்லிட்டு கேட்கும்போது நிச்சயமாக அதை மனசில் நினச்சிட்டு ஒரு மூணு நாள் தொடர்ச்சியாக சாப்பிடுவாங்க. சின்னதாக ஒரு சிம்பிளாக அப்படி போட்டு சாங்கியத்துக்காக அப்படி சாப்பிடும்போது கருவு தங்க ஆரம்பிச்சிருது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான இந்த இடத்துல வந்து போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு, திருமண தடையானவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த இடத்துல வந்து அம்மா வந்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் என்ன பதிவுகள் கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பூவாடைக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. பூவாடைக்காரி இறந்துட்டவங்கள அவங்கள வந்து அழைப்பாங்க. அழைக்கிறது ஒரு சாங்கிய சம்பிரதாயம். இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியாது. பூவாடைக்காரினா இறந்த ஆத்மாக்களுக்கு வந்து நம்ம அழைச்சோம்னா அவங்க வந்து ஆடி வந்து சொல்லுவாங்க. அந்த குடும்பத்தில் உள்ள நபர்கள் மீது ஆடுவாங்க. அவங்க வீட்டில் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்க மேலேயே நிற்க வச்சு அப்படியே ஜோடித்து அவங்களுக்கு பிடிச்ச பொருள்லாம் வச்சு என்ன பண்ணோம் அழைப்போம். அழைப்பும் போது வந்து எப்படி இறந்தாங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க அழுதுகிட்டு. ஏன்னா விதியின் காரணமாக முடிஞ்சதா இல்லை சதி செஞ்சு தான் இறந்துட்டாங்களா அப்படிங்கிறது அழுதுகிட்டே சொல்லுவாங்க. மேற்கொண்டு குடும்பத்தை எல்லாத்தையும் அரவணைச்சு, ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கங்கைக்கரை தோ இதில் தான் இருப்பாங்களாம். அந்த குளக்கரையில், கடற்கரையில் இந்த மாதிரி இடத்துல தான் இருப்பாங்களா. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஜோடிக்கிறது வந்து இந்த மாதிரி குளக்கரையில் தான் உட்கார வச்சு ஜோடிப்பாங்க. நாங்கள் வெளியிலேருந்தும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், வெளியூர்லேயும் வந்து பண்ணுவோம், இங்கேயும் இப்போ லோக்கல்லையும் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் குறையும். நாங்கள் வந்து ஏரியா வாரியாக அங்கே வந்து செய்கிறோம்னு சொன்னால் செலவுகளுக்கு அதிகரிக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிரகத்தை ஜோடிப்போம். இது எல்லாமே வந்து ஜோடித்து அவங்க அவங்களுக்கு பிடித்த உணவுகள் வைப்போம். அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ, கறி விருந்தாக இருந்தால் கறி விருந்து, சைவ சமையல், அவங்க என்னென்ன சாப்பிட்டாங்களோ இருக்கும்போது சாப்பிட்டாங்களோ அதெல்லாம் வந்து படையலாக போடும்போது அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து ஆடி சொல்லுவாங்க. யார் யார் இறந்தவங்க இருக்கிறாங்களோ, ஏன்னா மறுபடியும் அடுத்த பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களாம் வந்து நமக்கு வந்து தகவல் சொல்லுவாங்க. நாங்கள்லாம் இருக்கிறோம், இனிமேல் அழுவாத, கவலைப்படாத, இனிமேல் உன் கூட இருந்து நாங்கள் வழி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பித்திருக்கள் சாபத்தால் நிறைய பேர் பிரச்சனையில் இருக்கிறாங்க. ஏன்னா பித்திருக்களுக்கு வந்து சரியான முறையில் உணவுகள் வைக்கிறதில்ல, அந்த பழக்க வழக்கங்கள் செய்கிறதில்ல, திதி செய்கிற ஒரு பழக்கத்தை விட்டுட்டாங்க. எது எது எப்படி செய்கிறதுனே செய்யலை.
தெரியாதவங்களுக்கு தான் இந்த பதிவுகள் கொடுக்குறோம். எதுக்கு நம்ம செய்கிறோம்னு சொன்னால், ஒரு வீடு கிரக பிரவேசம் பண்ணுறீங்க, ஒரு திருமண நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, வீட்டில் ஒரு அலுவல், ஏன்னா எல்லாத்துக்கும் குலதெய்வத்துக்கு பத்திரிக்கை வச்சு அழைப்போம். அதே மாதிரி வந்து இறந்த ஆத்மாக்களுக்கு பத்திரிக்கை வச்சு அழைக்கிறது தான் இந்த முறை. அப்படி கூப்பிடும் போது அவங்களே வந்து அந்த விசேஷத்துலேருந்து கலந்துக்குவாங்க. அப்போ வந்து சிறப்பாக செய்யணுன்றதுக்காக தான் அந்த கிரகத்தை ஜோடித்து யார் வந்து கல்யாணம் இருக்கோ அவங்க மேலேயே தலையை தூக்கி வச்சு அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஊர்வலம் வந்து அவங்க வீட்டில் வந்து சேர்ப்பாங்க. இது ஒரு முறை. இது நிறைய பேர் தெரியாது. இந்த மாதிரி சுபகாரியங்கள் நடத்தும் போது அந்த மாதிரி ஒரு கிரகத்தை ஜோடித்து அவங்க இறந்த ஆத்மாக்களை எல்லாருமே கூப்பிட்டு அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க. அப்போ தான் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே வந்து நமக்கு வந்து நல்ல நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், தடையாக இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து நடத்தி கொடுப்பாங்க. ஏன்னா இறந்த ஆத்மாக்களும் தெய்வங்கள் தான். குலதெய்வம் எந்த மாதிரி நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி இவங்களும் ஒரு தெய்வங்கள் தான். அது முறையை அழைக்கிறது தான் அந்த இந்த முறை. அதுக்கு இந்த மாதிரி கிரகத்தை ஜோடித்து அழைச்சிக்குவாங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா சாமி அழைக்கிற முறையும் இருக்குது. குலதெய்வத்தையும் இந்த மாதிரி அழைச்சிக்கலாம், இல்லை அங்காளம்மனையும் இந்த மாதிரி கிரகம் ஜோடித்து அழைச்சிக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி அழைக்கும் போது அவங்களுக்கு தேவையான படைகளை போடும்போது நிச்சயமாக வருவாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இறந்த ஆத்மாக்களுக்குன்னு ஒரு படையல் முறை இருக்குது. குலதெய்வம் மேற்கொண்டு அங்காளம்மனை இவங்களை அழைக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்கள் முறையாக அழைச்சிங்கன்னா அவங்க வந்துடுவாங்க. வந்துட்டு நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு, இந்த பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வந்து அம்மா வந்து விடுதலை பண்ணுற இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. கெட்ட சக்திகள், அமானுஷ சக்திகள் பாதிக்கப்பட்டவங்க இந்த இடத்துக்கு வந்து போகும்போது அது சரி செய்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதிர்ப்பு சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. கை கால் விளங்காமல் போகிறது, சூழ்நிலையாக பாதிக்கப்படுறது, உடம்பு சரியில்லாமல் நாளுக்கு நாள் உருகிட்டே போகிறது. ஏன்னா அந்த மாதிரி கெட்ட சக்தியில் ஏவி விட்டுடுறாங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா செத்த ஆத்மாக்கள் வந்து அந்த பேய் பிசாசுலாம் என்ன பண்ணுறாங்க, அதுவும் வந்து நம்மளை பிடிச்சி ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்களாம் இந்த இடத்துல வந்து போகும்போது நிச்சயமாக சரி செய்ய முடியும். இது வரைக்கும் நாங்கள் பேய் எங்கெங்கேயோ ஓட்டி பார்த்தோம் சார், சரியாகலன்னு சொன்னால் இங்கே வந்தீங்கன்னா அதை நாங்கள் பேயை வந்து ஓட்டி அம்பாலே இறக்கி விட்டுருவோம். ஜாட்டியால் அடிக்கிறதோ இல்லை வந்து அவங்கள துன்புறுத்துறதோ அந்த மாதிரிலாம் இருக்காது. இப்போ சாதாரண ஒரு சாதாரணமாக பேசுகிற மாதிரி பேசுவோம். அவங்கக்கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா நீ எப்படி செத்த, எப்படி இவன் இவங்க எங்கே வந்தால் நீ இவங்களை பிடிச்சிக்கிட்ட, எத்தனை வருஷமாக இருந்துட்டு இருக்க, என்னென்ன உடம்புல நோய்களை கொடுத்துருக்குற, என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்போம். எல்லாத்தையும் அவங்களே வாயாலே சொல்லுவாங்க. அப்புறம் உனக்கு படையல் என்ன மாதிரி படையல் கொடுத்தா போவ, நீ இந்துக்கள்கிட்ட வந்து செஞ்சாங்களா இல்லை முஸ்லீம்கிட்ட செஞ்சுருக்காங்களா, யார்கிட்ட செஞ்சாங்க, யாரை விரோதி யார், எதிராளி யார், எதனால் உங்களுக்கு செஞ்சுருக்கிறாங்க, இது எல்லாமே கேட்போம். அதாவது பேய் பிசாசு தான் அது சொல்லிவிடும். இல்லை செய்வினை கோளாறால் பாதிக்கப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லுவாங்க. மோகினியால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க நாளுக்கு நாள் உருகிட்டே இருக்கும். உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா மெலிசாகிட்டே இருப்பாங்க.
நைட்டில் படுத்தா தூக்கம் வராது. அந்த மாதிரி உடல் வந்து உறிஞ்சிக்கிட்டே இருந்துடும். உடல் பார்த்தீங்கன்னா மெலிசாகிட்டு இருப்பாங்க. நல்ல தடகாத்திரமான உடம்பு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக மெலிசாகிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாதாரணமாக நல்லா இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் குறையே கிடையாது, நல்லா தாங்கிறாங்க அப்படின்னு நினச்சிடுவாங்க. ஏன்னா இந்த அமானுஷ்ய சக்தியெலாம் வந்து ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் போனால் கேட்கவே கேட்காது. இது அருள்வாக்கு. யாருன்னா குறி சொல்கிறவங்க, இந்த மாதிரி அம்மா கிட்ட ஆடி வந்து சொல்கிறவங்க, அவங்க தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்குது உனக்கு, பையனுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த பொண்ணுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அதை வந்து சரி செய்யணும்னா நீங்கள் ம மேல்மலையனூர் போங்க. மேல்மலையனூர் போனால் அத்தனை பேரும் அங்கே செஞ்சு சரி செய்து அனுப்புகிறாங்க. அதனால் அவங்க போனவங்க அத்தனை பேருக்கும் விடுதலை ஆகுது, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. அப்போ நாங்கள் கேஸ் எடுக்கும் போதே சொல்லுவோம், இந்த மாதிரி இருக்குது, நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்குறோமா, டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்னதுன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி ரெண்டாயிரரூபா வாங்குவோம். ரெண்டாயிரரூபா வாங்கும் போதே நாங்கள் தெளிவாக சொல்லிவிடுவோம், இந்த பிரச்சனை இருக்குமா, இது வந்து இதை சரி பண்ணுறதுக்கு இவ்வளோ செலவாகும், அப்போ நீங்கள் ரெடி பண்ணின்னு வாங்க, நாங்கள் சரி பண்ணி அனுப்புகிறோம் சொல்லிட்டு கேரண்டியை நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் வந்து அதை ஓட்டிட்டு சாமி இறக்கி விடுறதுலேருந்து எல்லாம் இங்கே என்னென்ன செய்கிறோமோ அத்தனையும் செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள், அமானுஷ சக்திகள் அந்த விரட்டி எடுக்கின்ற இந்த கோயில் வந்து இருக்கிறதால, சுடுகாட்டு எல்லையில் இருக்கிறதால, சுடுகாட்டில் தான் இந்த மந்திரம் மாந்திரிகம் எல்லாமே கட்டுப்படுத்தும். அதனால் வந்து நாங்கள் வந்து கட்டுப்படுத்திகிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்தது வந்தபடியே இருந்துட்டுருக்காங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா தொழிலில் தடை, எதிராளி சூழ்ச்சி எல்லாத்துக்கும் இந்த கோயிலுக்கு வரும்போதே நமக்கு வந்து அந்த தடைகள் எல்லாமே தகர்த்து எரியப்படும். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. பூ வகை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பூக்கெல்லாம் நாங்கள் சுற்றி எந்த அளவுக்கு ஜோடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். ஏன்னா இந்த நாலஞ்சு வகை பூக்கள் வந்து ஜ இங்கேயே கட்டி என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே கிரகத்தை சுற்றி வேப்பிலையை சுற்றிட்டு அதுக்கப்புறம் கிரகத்தை ஜோடிப்பாங்க. இதெல்லாம் ஒரு அம்சமான ஒரு விஷயம். ஏன்னா இறந்து போன ஆத்மாக்கள் நம்ம வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க விட்டுட்டு போயிருந்தாலும் ஒரு சிலது, ஏன்னா எந்தெந்த குறிப்புகள் எங்கெங்கே இருக்குன்றது யாருன்னா கேட்கணும்னு நினச்சா கூட அவங்கள கேட்டால் அவங்களே சொல்லிவிடுவாங்க, இந்த இடத்துல நான் இதை வச்சுருக்கிறேன், இந்த பொருள் இந்த இடத்துல இருக்குது, இவங்களுக்கு வந்து நான் பைசா இவ்வளோ தர வேண்டியிருக்கு, மேற்கொண்டு எனக்கு வந்து பத்திரம் எங்கே இருக்குது, சொத்து சொத்துலாம் எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து அவங்களே வந்து சொல்லுவாங்க. எல்லா விஷயம் நம்ம அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்க முடியும். நமக்கு தெரியல, அவங்க இறந்து போனவங்கள பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சிக்க முடியலன்னு சொன்னால் இந்தமாதிரி வர வச்சு கேட்டு அவங்களுடைய குறிப்புகள் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு சிலது வச்சுட்டு போயிருப்பாங்க, அதெல்லாம் வந்து அவங்க வந்தால் தான் அவங்க சொல்ல முடியும். அப்போ வந்து இறந்த ஆத்மாக்களை வந்து இந்தமாதிரி அழைச்சோம்னா வருவாங்க. வீட்டில் இறந்து போனவங்க வந்தவொடனே அவங்க பேசுவாங்க. பேசி நேச்சுரலாக எப்படி இருந்தாங்களோ அதேமாதிரி பேசுவாங்க. அது உங்கள் குடும்பத்துலேருந்து தான் வருவாங்க. அதுதான் புதுசாக யாரும் வெளியிலேருந்து வர வைக்க மாட்டோம். உங்கள் குடும்பத்திலேயே நபர்களை நிற்க வைப்போம். அண்ணன், தம்பி, சித்தப்பன், பெரியப்பன் எல்லாம் யார் யார் இருக்கிறாங்களோ பங்கு பங்காளிங்களாம் எல்லாருமே சேர்ந்து வந்து நின்று அந்த படையல் போடும்போது அந்த ச அந்த இறந்த ஆத்மாக்கள் வந்து யார் மேலேயாவது ஆசைப்பட்டு அவங்க வந்து ஆடி சொல்லுவாங்க. அவ்வளோ அற்புதமான விஷயமா நடக்கும். இது வந்து நாங்கள் வந்து ஏன்னா சுபகாரியங்கள், ஏன்னா திருமணம்னா எங்கள் கிராமத்தில் அந்த வழக்கம். இன்றைக்கி சென்னை, வெளியே பெங்களூர் இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் வந்து இந்த மாதிரி முறை இருக்கிறதே தெரியாது. ஏன்னா அந்த கனி கேட்பாங்க. கனி கேட்பாங்கன்னா இறந்தவங்கள செத்துட்டாங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு போயிட்டு யாருக்குன்னா வந்து சாமியார்கிட்ட வந்து கனி கேட்பாங்க. அது வந்து கரெக்டாக இருக்காது. ஏன்னா நம்ம ஆத்மாக்கள் நம்ம உடம்புல இருக்கிறவங்களே நம்ம குடும்ப சூழ்நிலை இருக்கிறவங்க மேலே வந்து ஆடி சொல்லும் போது தான் நமக்கு வந்து கிளியராக தெரியும்.
மற்ற இடத்துல போய் கனி கேட்குறதுலாம் வந்து அவ்வளோவா தெரியாது. மேற்கொண்டு இங்கே வந்து எப்படின்னா வந்து அம்மாவை வர வச்சு அம்மா மூலியமாக என்னென்னா நம்மளுடைய பிரச்சனை என்னன்றதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதானே தவிர வந்து இறந்த ஆத்மாக்களுக்கு இப்படி தான் ஒரு முறை, அழைக்கிற முறை. அதை முறையாக அழைச்சிங்கன்னா பாருங்கள், அவங்களுக்கு தேவையான படையல் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க என்னென்ன சாப்பிடுவாங்களோ அத்தனையுமே இருக்கும். சாமியாக இருந்தால் அந்த சாமிக்கு ஏற்ற பூஜை பொருள், இறந்த ஆத்மாக்களுக்காக இருந்தால் இறந்து போன ஆத்மாக்களுக்கு உண்டான பூஜை பொருள் அப்படி வச்சு நம்ம அழைக்கும் போது அவங்க வந்து ஆடி அருள்வாக்கு சொல்லுவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு உண்டான படையல், அதனால தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுவே இறந்த ஆத்மாக்களாக இருந்தால் அவங்களுக்கு பிடிச்ச சமைச்ச சாப்பாடு, அவங்க பிடிச்ச பொருள், இது எல்லாமே வந்து அவங்க கையாலே வாங்கி வைக்க சொல்லுவோம். சரக்கு சாப்பிடுவாங்கன்னா சரக்கே வந்து ஒரு கோட்டை வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். பிரியாணி சாப்பிடுவோம்னு சொன்னால் பிரியாணி. அதான் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. இது அம்பாளுக்காக வடிவமைக்கப்பட்டது. ஏன் வந்து அம்மா வந்து நிறைய பேர் வந்து அங்காளம்மா இருந்துகிட்ருக்காங்க இல்லையா, அளவுலாம் போட்டுட்ருப்பாங்க. அவங்க வந்து தொழிலாகவே குறிமடையே வச்சுருக்கலாம். அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கிரகத்தை ஜோடித்து அழைக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அம்மாவுக்கு வந்து பிடிச்சமான ஒரு விஷயங்கள் இதெல்லாமே வந்து அது மாதிரி சாதாரணமாக இருக்கிறத விட இந்த மாதிரி பிடிச்ச பொருளாக வச்சு படையல் போட்டு அப்படியே கூப்பிடும் போது அம்மாவே வந்து ஆடி வந்து சொல்லுவாங்க. இது எதற்காக திருவிழான்னு பார்த்தீங்கன்னா கூழ் ஊத்து திருவிழா வந்து நாங்கள் ஆடி மாதத்தில் சிறப்பாக செய்வோம் ஒவ்வொரு வருஷமும். அது வந்து பார்த்துருக்கீங்க. எங்கள் ஆளுங்க தான் ஃபுல்லாக மீன சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகம் ஜோடித்து ஆட்டம் பாட்டத்தோட சந்தோஷமாக வந்து வருவோம். மொதல் நாள் பார்த்திங்கன்னா தாயனூரில் போயிட்டு அங்கே பொங்கல் வச்சு, ஏன்னா தங்கியது தாயனூர் சொன்னோம் இல்லையா, அங்கே போயிட்டு தங்கியது என்ன பண்ணுவோம், அம்மாவை வந்து கூப்பிட்டு பேசுவோம். அவங்க வந்து சொல்லுவாங்க மேற்கொண்டு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அங்கே கூழ் ஊற்றுறது வந்து இங்கேயும் வந்து சிறப்பாக அந்த கூழ் ஊற்றி இது கேட்போம். ஏன்னா இந்த எதுக்குன்னு சொன்னால் வருஷா வருஷம் கேட்கும்போது நாடு நகரங்கள்லாம் எப்படிமா இருக்குது, எப்படி மழை பெய்யுமா, இந்த வருஷம் கோடி போகுமா அப்படின்னு கேட்போம். போன வருஷம் வந்து கோடி போகும்னு சொன்னாங்க. அதேமாதிரி வந்து ஏரியில் வந்து கோடி அந்தளவுக்கு தண்ணி நிறைய வந்தது. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து வருஷா வருஷம் இந்த மாதிரி கேட்டு பழகிறது வந்து எங்களுடைய வழக்கமாக வச்சிட்ருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. கிரகத்தை ஜோடித்து தலையில் வச்சு ஆட்டம் பாட்டத்தோட சந்தோஷமாக ஆடி பாடி சந்தோஷமாக வந்துட்டுருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரி ஊர் திருவிழாவில் அந்தந்த ஊர்லேயும் வந்து நல்லா சிறப்பாக செய்கிறாங்க. ஏன்னா ஊர் கிராமத்து கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா வருமானம் இருக்காது. வருமானம் இல்லாட்டாலும் என்ன பண்ணுவாங்கன்னா ஊரில் வந்து பங்கீட்டு தொகைன்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பங்கீட்டு தொகை கொடுத்து அந்த கோயில் திருவிழாவில் வந்து நடத்துவாங்க, சிறப்பாக நடத்துவாங்க. வெளிநாடுகள் இருந்தாங்கன்னா வெளிநாடுலேருந்து எங்கள் ஊர் திருவிழாப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து பணத்தை அனுப்பிச்சி வைப்பாங்க. வராட்டாலும் இங்கேருந்து திருவிழா வந்து பார்த்து அவங்க வந்து அந்த இடத்துல வந்து ச சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி வந்து எல்லாருமே இறங்கி இந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் வந்து அந்தந்த ஊர்லேயும் வந்து எல்லாருமே நல்லா இருந்துகிட்ருக்கோம். அதான் இந்துக்களுக்கு உண்டான விஷயம் என்னென்னா எல்லாமே இறங்கி அந்த அளவுக்கு நம்ம செய்யணுமோ அந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்கோம்.
ஒவ்வொரு கோயிலையும் சரி, இப்போ வந்து பூசாரிகள்லாம் இருக்கிறாங்கன்னா பூசாரிகள் அந்த மாதிரி, சாமி ஆடுறவங்களாக இருந்தால் சாமி ஆடுறவங்களும் அந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணி செய்கிறாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுவாங்க, சார் வருஷத்துக்கு நாங்கள் செலவு பண்ணுவோம் சார், வருஷம் செலவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்ச ரூபா செலவு செலவாகும் சார், எல்லாமே நான் என்னுடைய சொந்த செலவே செய்கிறேன் சார். அது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலர் வந்து கூட இருந்து எங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தனிப்பட்ட நபரே செஞ்சுட்டு போகிறாங்க. ஏன்னா ஆண்டு முழுவதும் நம்ம வந்து அம்மா மூலியமாக வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கோம், அத்தனை செல்வங்களும் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ வந்து அவங்களா செய்யும் போது என்ன பண்ணுவாங்க, அந்த ஊர் மக்கள் ஒரு சில பொதுமக்கள்லாம் இருக்கிறாங்க, முக்கியஸ்தர்களாக இருப்பாங்க, அவங்களாம் கொடுப்பாங்க. சார் எங்கள் ஊர் கோயிலில் நான் வந்து திரு கும்பாபிஷேகம் நடத்த போகிறேன், ஒரு திருவிழா நடத்த போகிறேன்னு சொன்னால் டொனேட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து அவ்வளோ பிரசித்தி பெற்று பார்த்தீங்கன்னா அவங்களும் அருள்வாக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு சொல்லுவாங்க. நிறைய பேர் பயனடைஞ்சவங்களாக இருப்பாங்க. அவங்களாம் வந்து சேர்ந்துக்கிட்டு அந்த திருவிழாவை வந்து நடத்துவாங்க. ஏன்னா நானும் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். சார் எங்கள் சொந்த செலவில் நான் செஞ்சுட்ருக்கேன் சார், எப்படியும் எங்களுக்கு கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு தடவை சொல்லும் போது அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவாகும் சார், அந்த அளவுக்கு இருந்தால் தான் செய்ய முடியும். ஒரு சில கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா செலவுக்கே காசு இல்லை சார், என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு மண்ணால் செஞ்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பெரியாய் வந்து மண்ணாலே செஞ்சு அவங்க திருவிழா நடத்திட்டாங்கன்னு சொன்னால் சிமெண்ட்டால் செய்யுங்க. ஏன்னா சிமெண்ட்டு போட்டுருங்க. ஏன்னா வருஷத்துக்கு வருஷம் வந்து செலவு பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ வந்து அந்த செலவு வந்து ஒரு சாமி இருந்தால் தான் அந்த இடத்துல இன்னும் அதிகப்படுத்தும். அதனால் அந்த செலவு பண்ணுற காசு ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணுங்கன்னு சொன்னால் ஒரு சிமெண்ட்டாலே சிலை செஞ்சு வச்சுருங்க. சிலை செஞ்சு செஞ்சுன்னா உங்களுக்கு சிம்பிள் ஆகிடும். அடுத்தது வந்து ஒரு சிலையை வந்து நீங்கள் உருவாக்கிடுங்க. அங்காளம்மனுடைய சிலையை வந்து செய்யுங்க. அது ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்ச ரூபா ஆச்சுன்னு சொன்னால் அதை செய்யுங்க. இந்த மாதிரி சிம்பிளாக ஒன்று ஒன்றா செய்யும் போது அந்த இடத்துல நாம இல்லாட்டாலும் வந்து நமக்கு அப்புறம் அடுத்த ஜென்ரேஷன் வந்து அந்த இடத்துல வந்து இன்னும் பூஜைகள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கோயிலெலாம் வடிவமைக்கும் போது தான் அப்புறம் செலவு பண்ணுறதுக்கு எண்ணங்களும் தோணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் ஒரு குறிப்பிட்ட நபரும் என்ன பண்ணுவாங்க, அந்த கோயிலில் வந்து திருவிழா நடத்திட்டு இருக்காங்க. திருவிழா நடத்தும் போது என்ன ஆகுதுன்னா, எங்களால் பணம் வசூல் பண்ண முடியல சார், பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு லட்ச ரூபா செலவாகுது. ஆனால் என் கிட்டே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா இருக்குது. இந்த ஒரு லட்ச ரூபா வச்சு நாங்கள் செய்யணும் முடியாமல் இருக்குது சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு லட்ச ரூபா வச்சு திருவிழாவே நடத்த முடியாது, எப்படி சிம்பிளாக நடத்துவீங்க? அப்போ அதுக்கு தேவையான கோயிலை சுற்றி ஒரு இடம் வாங்கி போடுறது, கோயில் அம்பாள் வந்து உட்கார வைக்கிறது, பெரியாயி அம்மனை உட்கார வைக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல கோயிலாகவே உருவாகும். கோயில் உருவாகுனா தான் அந்த இடத்துல நாலு பேர் வரப்போக இருப்பாங்க. வரப்போக இருந்தால் தான் அவங்களுடைய பலன் கிடைக்கும் போது தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்களும் கொஞ்சம் பங்கிட்டு தொகை நீங்கள் கேட்டால் கூட அடுத்தது வசூல் பண்ணும்போது நிச்சயமாக கொடுத்துருவாங்க. ஒரு லட்ச ரூபா இந்த வருஷம் வந்து வசூலாகுதுன்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு லட்ச ரூபா வசூலாகிடும். அப்போ சிறப்பாக நடத்தலாம். ஒரு அஞ்சு பேர் தான் இருக்கிறீங்க, பங்குதாரர் இருக்கிறீங்கன்னா அஞ்சு பேரும் வந்து நீங்கள் வசூல் பண்ணால் நிச்சயமாக கொடுப்பாங்க. ஏன்னா உண்மையாக நீங்கள் செய்கிறீங்கன்னு தெரிஞ்சால் நிச்சயமாக எல்லாருமே வந்து சாமிக்காக செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து அம்பாள் என்னும் போது ஒரு கோயிலுக்குன்னு செய்யும் போது நிச்சயமாக அவங்களுடைய இறை தொண்டு நிச்சயமாக இருக்கும். ஆனால் இப்படி கலந்துக்கணும், செய்யணும். ஏன்னா நம்ம எதையுமே எடுத்துன்னு வரதில்லை, எதையும் எடுத்துன்னு போக போகிறதும் கிடையாது. எல்லாமே தெய்வம் ஆண்ட மண்ணில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா ராமர்லாம் வந்து இந்த இடத்துல தான் ஆண்டு இருக்கிறாரு, ராவணன் ஆண்டது உண்மை. எல்லாமே இன்றைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இலங்கையில் ஆண்டவர் ராவணன் சொல்லிட்டு ஆண்டவன் சொல்லிட்டு அந்த இதுவெல்லாம் இருந்துகிட்ருக்கு இன்றைக்கும்.
அப்போ தெய்வங்கள்லாம் இருந்திருக்காங்க. மகாபாரத போர் நடந்திருக்கிறது, கிருஷ்ணர் இருந்திருக்கிறாரு, எல்லாமே இருந்திருக்காங்க. இப்போ தெய்வங்கள்லாம் எங்கே இருக்குன்னு சொன்னால் மறைமுகமாக இருந்துகிட்ருக்காங்க. மனிதவங்க வந்து வர வர என்ன ஆச்சுன்னா அவங்களோட தெய்வங்கள் மறைந்து நமக்கு இருந்து காட்சி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கூப்பிட்டா நிச்சயமாக வருவாங்க. அதுக்குண்டான மெத்தடு, முறையான விஷயத்தை நீங்கள் கூப்பிடும் போது ஆடி பாடி சந்தோஷப்படுத்துகிறாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. சின்ன பசங்க வந்து அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றும் நம்ம என்ன கொடுக்குறோமோ அது திருப்பி இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். ஆட்டம் பாட்டத்தை கொடுத்தா அந்த ஆட்டம் பாட்ட சந்தோஷம் நமக்கு கொடுக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்போ இறைவனை வந்து அடையிறதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. அது எந்த மாதிரி அடையலாம், என்ன பண்ணால் இறைவனை வந்து நம்ம கிட்ட சேருவாங்க, அதுக்கு பூஜை முறைகள்லாம் என்ன, என்ன மந்திரங்கள் பண்ணணும் நம்ம அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. வந்து ஒரு சிலர் வந்து முறையாக தெரிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மந்திரங்கள்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உரு கொடுக்குறாங்க. உரு கொடுத்து அவங்களுடைய நினச்ச காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க. நிறைய பேருக்கு மந்திரம்னா என்னன்னே தெரியல. கலியுகத்துக்கு மந்திரங்கள் சக்கரங்கள் எல்லாமே தேவை. ஏன்னா ஆதி காலத்திலே வந்து புராணத்திலே அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, மனிதனுடைய வாழ்க்கை வந்து கலியுக வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது, பிரச்சனை தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் வந்து மனிதர்களுடைய ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொன்றுத்தையும் எழுதியிருக்காங்க. இந்தந்த மந்திரங்கள் இந்த சக்கரங்கள்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க வந்து அனைத்தையுமே வந்து அவங்க அடைய முடியும், பிரபஞ்ச சக்தியை வந்து உணர முடியும். ஏன்னா அந்த சக்தியை உணர்ந்தால் தான் நம்ம வந்து இறைவன் இருக்கிறான்றதை நம்ப முடியும். இல்லைன்னு சொன்னால் இறைவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். கஷ்டங்கள் பிரச்சனைகள்னால் அந்த விடுதலை ஆகணும் இல்லையா? அப்போ விடுதலை ஆகிறதுக்கு உண்டான மந்திர வழிபாடுகள் என்ன, சக்கரங்கள் என்ன மாதிரி சக்கரங்கள் நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். திருமணத்தடையாகட்டும், குழந்தை பாக்கியம் இருக்கட்டும், இல்லை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு உண்டான மந்திர வழிபாடுகள்லாம் வந்து முறையாக கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து என்ன பண்ணால் நமக்கு தீர்வு கிடைக்குன்னு கேளுங்க. ஏன்னா ஒரு தலைமை இடத்துல வந்துருக்கோம், சக்தி பீடங்களாக தலைமை பீடமாக இருக்குது. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து பழைய நிறைய விஷயங்கள் அம்மா கொடுக்குறாங்க. அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இடத்துல நீங்கள் இருந்துகிட்ருக்கீங்க. அதனால் வந்து சாமியை வந்து பொருட்காட்சியை பார்க்காம நம்ம உட்காந்து அந்த மந்திர தியானத்துக்குள்ளே வரணும். அடுத்தவங்க செய்வாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. நிறைய இடத்துல இப்போ வந்து ஏமாற்று பேர் வழி தான். ஏன்னா நூற்றுக்கு எண்பது பேர் வந்து இன்றைக்கி மந்திரம் மாந்திரிக முறையில் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சரியான முறையில் செய்கிறதில்ல. எங்கள் கழிப்பு எடுக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா என்கிட்ட வருவாங்க, சார் நாங்கள் ஏற்கனவே நாலஞ்சு இடத்துல செஞ்சோம் சார், சரியாகல சார் அப்படின்வாங்க. நான் அப்போ தான் சொல்லுவேன், இல்லைங்க அவங்க யாருக்குமே முறையாக செய்ய தெரியாது, வேறு ஒன்றும் கிடையாது. செஞ்சீங்க ஓகே தான், அது முறையான ஆட்கிட்ட கொடுத்து முறையாக செஞ்சீங்கன்னா இருக்காது. ஏன்னா சாதாரண ஒரு இடத்துல செய்வாங்க, அது வந்து பலன் கிடைக்காது. இன்றைக்கி வந்து குறி சொல்கிறவங்க அருள்வாக்கு சொல்கிறவங்களே வந்து சும்மா சுற்றி போட்டு போவாங்க, அவங்களே கழிப்பெடுப்பாங்க, அவங்களே பேய் ஓட்டுவாங்க. அப்புறம் எப்படி அது போகும்? ஆனால் அவங்க அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இருக்குது, அம்மா வந்து இருக்கிறாங்க. மேற்கொண்டு அவங்களுக்கே வந்து அடுத்த பிரச்சனை ப எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ இந்த இடத்துக்கு வரும்போது தான் அந்த பவர் வந்து தெரியும். நம்ம கேரண்டி சொல்லி எடுக்கிற ஒரு பேய் பிசாசு ஓட்டணும்னு சொன்னால் இத்தனை ஆகும், எவ்வளோ செலவாகும், நீங்கள் ச சரியாகணும்னா திருப்பி நம்ம காசை கொடுத்துறோம்னு சொல்லி தான் கேரண்டி கொடுத்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம்.
அதனால தான் நிறைய பேர் வந்து வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஜோதிடமும் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நீங்கள் கர்மா என்ன செஞ்சிட்ருக்கீங்க, போன ஜென்மத்தில் என்னென்னலாம் பண்ணிட்டு வந்தீங்க, இப்போ என்னென்னலாம் அனுபவிச்சிங்கிறங்கிற ஒரு இதுவெல்லாம் இருக்குது. அது எல்லாமே நம்ம அப்படியே எடுத்தோம்னா நிச்சயமாக தெரியும் நீ என்னென்னலாம் பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியும். என்ன மாதிரி தொழில் அமைக்கணும், என்னென்ன செஞ்சால் நீங்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம கொடுத்துட்டு கொடுத்தபடியே இருந்துகிட்ருக்கோம். அதனால் அப்பாயின்மெண்ட் போட்டு வந்து பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அதுக்குண்டான மந்திரங்கள், அதுக்குண்டான சக்கரங்கள், ஏன்னா எந்த தெய்வத்தை நீங்கள் பிடிச்சா வாழ்க்கையில் வந்து பெரிய உயரத்துக்கு போக முடியுங்கிறதெல்லாம் இருக்குது. அதை முறையாக வந்து பரிசீலனை பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஜாதகம் இருந்தால் அந்த முறையாக கொடுக்குறோம். ஜாதகம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனால், எந்த கோயிலில் போனால் உங்களுக்கு வந்து ரொம்ப பவர் கிடைக்குது, இந்த இடத்துக்கு போய் வந்த பிறகு சில மாற்றங்கள்லாம் கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த அதற்கு உண்டான மந்திரங்கள், வழிபாட்டு முறைகள் நம்ம கொடுக்குறோம். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். மந்திரங்கள் ஒழிக்கின்ற வீட்டில் வந்து எந்த கெட்ட சக்தி, துஷ்ட சக்தியில் அண்டாது. அதே மாதிரி வந்து மந்திரம் சித்தியானால் நமக்கு வந்து அடுத்தது வந்து எதையுமே மந்திரங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. மனதை வந்து ஒருநிலைப்படுத்தினா போதும், நிச்சயமாக அதை வந்து சாதிக்க முடியும். அந்த மாதிரி வந்து மனதை வந்து திடப்படுத்துறதுக்கு தான் அந்த மந்திரங்கள் எல்லாமே. பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம பிரச்சனையோடு தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்னா நம்ம அதுக்குண்டான மந்திரங்கள், வழிபாட்டு முறைகள்லாம் கடைபிடிக்கும் போது தான் நமக்கு வந்து மனம் தெளிவாகும். மனம் தெளிவாக இருந்தால் நம்ம எல்லா வேலையும் கரெக்டாக செஞ்சுட்டு போவோம். மனம் குழப்பத்தோடு இருக்கும்போது தான் நம்மளுடைய செயல்கள் எல்லாமே வந்து தப்பு தப்பாகவே இருக்கும். அதனால் இறை வழிபாடுகள்லாம் என்ன, அந்த இறை வழிபாடு எந்த மாதிரிலாம் நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து நம்ம கோயிலில் இருக்கிறதால, பூசாரியாக இருக்கிறதால அது அத்தனையுமே நம்ம சொல்ல முடியும். இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மெத்தடு வந்து அதை வந்து நீங்கள் தெரிஞ்சு உணர்ந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக போகும். ஏன்னா வாழ்க்கையில் கஷ்டப்படுகின்ற விஷயங்கள்லாம் வந்து ஒரு நிம்மதியோடு இருந்துகிட்ருப்போம். இல்லைன்னு சொன்னால் வாழ்க்கையில் ஃபுல்லாக விரக்தி, வேதனை, கஷ்டங்கள், துன்பங்கள் நம்மளை சுற்றி ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பிரச்சனையோடு தான் சுற்றிக்கிட்டு இருப்போம். அதனால் வந்து வரும்போது ஒவ்வொரு தடவையும் வந்து நம்மளை பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் போட்டு என்ன எது பிரச்சனைன்றதை கேளுங்க, சொல்கிறோம். அத்தனை ஆலோசனை நம்ம கொடுத்துட்ருக்கோம். மலையனூர் வந்தால் மாற்றங்கள் வரும், திருப்பதி சென்று வந்தால் திருப்பங்கள் வரும். நிச்சயமாக திருப்பத்தை ஏற்படுத்தி தருகிறோம், மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்தி தருகிறோம். அதனால் வந்து பாருங்கள். வந்து போன அத்தனை பேருக்கும் மாற்றங்கள் அம்மா வந்து நிச்சயமாக தருவாங்க. அதான் மயான காளி தான் பார்த்துருக்கேன். இது சுடுகாட்டே இந்த காளி அம்மன் உட்காந்துட்டு இருக்காங்க. ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுமன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினே சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. என்னோட நம்பருக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் நம்மளை வந்து பார்க்க முடியும். உங்களுக்கு ஆலோசனை நிச்சயமாக நான் கொடுக்குறேன். கொடுக்குற இடத்துல இருந்துகிட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.